இயேசுவில் அன்பார்ந்தவர்களை, தாயாம் திருஅவை இன்று திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகிறது. அன்பு வாழும் இல்லம் திருக்குடும்பம், அன்பு வாழும் இல்லம் குடும்பம். குடும்பத்தின் மையம் அன்பு தான். அந்த அன்பின் அடித்தளத்தில் தான் யோசேப்பும் அன்னை மரியாவும் நமது பாலனேசுவை தாங்கி பிடித்து நம்மை மீட்க வந்த மீட்பரை வளர்த்தெடுத்து ஒரு திருக்குடும்பமாக திகழ்ந்து அந்த திருக்குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த அன்பின் வெளிப்பாடை நீங்களும் நானும் பெற்றுக்கொண்டு அதே அன்பை வைத்து நமது ஒவ்வொரு குடும்பமும் நிலைத்திருக்க இறைவன் அழைப்பு விடுக்கிறார். வார்த்தையோடு வாங்க, வார்த்தையோடு பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இளமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்கள் குடும்பத்தில் பாலனேசு பிறந்து உங்களை வழிநடத்துவது போல உங்கள் குடும்பம் திருக்குடும்பமாக மாற உங்கள் அனைவரோடும் தங்குவாராக. அன்பின் இனியவர்களை, திருப்பாடல் 128 1-6 அழகாக சொல்லுகிறது. ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். அவர் இல்லத்தின் துணைவியர் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் அவர் தம் பிள்ளைகள் ஒலிவ கன்று போல் சூழ்ந்திருப்பார். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராய் இருப்பார். ஆண்டவர் சீயோனிலிருந்து ஆசி வழங்குவார், வாழ்நாளெல்லாம் நல்வாழ்வை காண செய்வார். ஆண்டவர் என்றும் நலமளிப்பார், தம் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண செய்வார் என்று அவரது வாக்குறுதி அழகாக திருப்பாடல் வழியாக நமக்கு தரப்படுகிறது. ஆம், அன்பின் மகத்துவத்தை உலகிற்கு கற்பித்த மாபெரும் பல்கலைக்கழகம் நாசரேத்தூர் திருக்குடும்பம் என்றால் அது மிகையாகாது. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்பார்கள். இதை ஆழமாக உணர்ந்ததால் தான் திருத்தந்தை இரண்டாம் யோவான் நாசரேத்தூரில் குடிகொண்டிருந்த குடும்பம் உலகோரின் உன்னதமான பல்கலைக்கழகம் என்று கூறுகிறார். மேலும் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் திரு அவையின் முதல் மாதிரி இந்த நாசரேத்தூர் திருக்குடும்பம் என்கிறார். இப்படி ஆண்டவரது குடும்பம் ஒரு முன்மாதிரியாக இருந்து நமக்கு வாழ்வு கொடுக்க முழுமையான அருளை தர நம்மோடு இருக்க உணர்த்துகிறார். அன்பார்ந்தவர்களே, குடும்பம் நம் சமூகத்தின் அடிப்படை அமைப்பு, மானுட குடும்பத்தின் உயிரணு. குடும்பம் ஒரு கோவில், அது ஒரு குட்டி திரு அவை.
இறையாட்சியின் விடியலுக்கான விடிவெள்ளி. இத்தகைய குடும்பங்கள் சேர்ந்த சமூகமே இவ்வுலகின் ஆணிவேர் என்று சொல்லுகிறார்கள். ஒரு மரத்திற்கு எவ்வளவு ஆணிவேர் முக்கியமோ அதே போலத்தான் குடும்பம் திருக்குடும்பமாக இருப்பது அவ்வளவு முக்கியம் அன்பார்ந்தவர்களே. அன்புள்ள கணவன், பாசம் நிறைந்த மனைவி, கீழ்ப்படியும் பிள்ளைகள், இவைகள் மூன்றும் திருக்குடும்பத்தின் ஆணிவேராக அமைகிறது. புனித சூசையப்பரும் புனித மரியாளும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவும் குடும்ப வாழ்வுக்கு முன்னோடிகளாக இருக்கிறார்கள் அன்பார்ந்தவர்களே. திருச்சபை குடும்பம் பக்தியிலும் பாசம் என்ற உறவிலும் பிறநலத்தோடு பகிரும் மனநிலையிலும் பாதுகாப்பிலும் நாளுக்கு நாள் வளர வேண்டும் என்பதைத்தான் இன்றைய மூன்று வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஒரு குடும்பம் என்றால் அதில் பக்தி, பாசம், பகிர்வு, பாதுகாப்பு இந்த நான்கு பண்புகள் நிறைந்திருந்தால் தான் அது ஒரு திருக்குடும்பம் என்று அழைக்கப்படுகிறது அன்பார்ந்தவர்களே. இன்று பக்தி அறவே அற்று போய்விட்டது. பாசம் முற்றிலுமாக பணத்தின் மீது மோகம் கொண்டு இழந்து போய்விட்டார்கள். பகிர்வு முழுமையாக ஒருவர் மற்றவரிடத்தில் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. பாதுகாப்பு நீ தனி நான் தனி என்று ஒரு சுயநல வரையறை வரைந்து கொண்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தான்களே. இதிலிருந்து நாம் மாறுபட்டு வாழ வேண்டும். குடும்பத்தில் தாய் நாணல் செடி போன்றவள். நாணல் புயலடித்தாலும் வெள்ளம் வந்தாலும் வளைந்து கொடுத்து வளரும் செடியை போல் இருக்க வேண்டும், அந்த நாணலை போல் இருக்க வேண்டும். தந்தை மூங்கில் மரம் போன்றவர். உயர்ந்து வளரும் மூங்கில் மரம் போல் குடும்ப உறவிலும் சமூக வளர்ச்சியிலும் வளர வேண்டும். பிள்ளைகள் தென்னை மர கன்றுகளை போன்றவர்கள். பாதுகாப்பவனுக்கு இளநீர் அந்த மரம் கொடுப்பது போல பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களை. இதை நாம் இந்த திருக்குடும்ப விழாவிலே சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த குடும்பத்துக்கு தேவையானது எது என்பதை அழகாக வாழ்க்கையிலே கடவுள் சொல்லி தந்திருக்கிறார். அதே போல யோசேப்போட பொறுமை, ஏற்றுக்கொள்ளுகிற தன்மை, கடின உழைப்பு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்களுக்கு இருக்க வேண்டும். அன்னை மரியாளை போல கீழ்ப்படிதலும் எல்லா சூழ்நிலையும் ஏற்று மனதில் நிறுத்தி சிந்தித்து ஒவ்வொரு செயலும் ஆழ்ந்து செயல்படுகின்ற பக்குவம் ஒவ்வொரு பெண்களுக்கும் இருக்க வேண்டும். தந்தைக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்து 30 ஆண்டுகள் அவர்களோடு தங்கியிருந்து அவர்கள் சொல்வதை செய்த குழந்தை இயேசுவை போல ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ வேண்டும் அன்பார்ந்தவர்களே. மேலும் குடும்பத்தில் தேவையானவை ஒருவர் ஒருவரோடு வாழ்த்தி மகிழ வேண்டும். பொது இடங்களில் புண்படுத்தாமல் இருக்க வேண்டும். கணவன் மனைவி மதித்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். தேவையற்றது பிறரோடு ஒப்பிட்டு பேசாதிருக்க வேண்டும். வசதியை வைத்து மதிப்பீடு செய்யாமல் வாழ வேண்டும் அன்பார்ந்தவர்களே.
உறவின் பாலங்களாக இருப்போம். பகைமையை பாசத்தால் வெல்லுவோம். இறை பிரசன்னத்தாலும் ஜெபத்தாலும் அன்புறவாலும் குடும்பத்தை கோவிலாக்க முயற்சி செய்வோம். அன்பானவர்களே, திருக்குடும்பம் பாசம், பகிர்வு, அன்பு, பாதுகாப்பை மையமாக வைத்திருக்கிறது. அதை நமது குடும்பத்தில் இருக்கிறதா என்று சிந்திப்போம். ஆண்டவர் ஆசிர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, புனித யோசேப்பை போலவும் புனித அன்னை மரியாளை போலவும் ஒவ்வொரு குடும்பத்தில் குடும்ப தலைவனும் தலைவியும் நிலைத்திருந்து தங்கள் பிள்ளைகளை முழுமையாக வளர்த்தெடுத்து அன்பின் குடும்பமாக வாழ்ந்திட ஒருவரோடு ஒருவர் அன்பிலே நிலைத்திருக்க எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.